ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு செம சூப்பருங்க. ரணகாலத்துலேயும் ஒரு குதூகலன்ற போல் அழகான காமெடிலாம் கொண்டாந்துட்டாங்க. மகாநதி டீமுக்கு ஒரு நன்றிங்க. காவேரி அழுதுன்னு இருக்கும்போது விஜய் சால்வ் பண்ணுறாரு. நம்ம பாப்பாவுக்கு ஒன்றே ஆகாது, நம்ம பாப்பாவுக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே யோசித்துக்கினே போயிட்டு வெளியே நிற்கிறாரு. அதை சாந்தி அம்மா பார்த்துட்டு சாரதாம்மா கூப்பிட்றாங்க. அப்போ ஓடுறாரு பாருங்க ஒரு ஓட்டம், காவேரின்னு பதறி அடிச்சிங்கன்னா அந்த ஓட்டம் உண்மையிலேயே பயங்கரமாக இருந்தது. விழுந்துடுவாரோன்னு நம்ம பயப்படுற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவர் ஓடுற அந்த ஓட்டம் அவ்வளோ அழகாக இருந்தது. உள்ள சாரதாம்மா வந்து எல்லாத்தையும் எடுத்து தேடி பார்த்துட்டு இந்த ஃபேன் ஏற்றின்றா ஆன்லைனில் வாங்கணும்னு சொன்னதும் ஆன்லைனோ பொன்லைனோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரித்துக்கின்னு அந்த அம்மா போயிடுறாங்க. உடனே விஜய் உள்ளே வராரு. உள்ளே வந்து போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு அழகான தோரணை, அந்த வாய்ஸ் அழகாக இருந்தது. எனக்கு இதயமே வெடிச்சிட்ட போல் இருந்ததுங்கன்னு சொல்கிறா. வெடிக்கட்டும், அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் தோணணும், அப்போ தான் ஃபைட்டு வரும்லாம் சொல்கிறாரு. என்ன எங்கள் அம்மா கூட சண்டை போட்டுக்கணும் உங்கள் கூட வந்துடணும்னு சுயநல சுயநலவாதின்றா. உடனே ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு பாருங்க. அந்த சிரிப்பு செமையாக இருந்தது. நம்ம சிவாஜி கணேசன் அளவுக்கு வந்துட்டார். காவேரி ஓ சுயநலவாதியே இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுக்கப்புறம் விடியுது. விடிஞ்சதும் கையெல்லாம் பார்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா ஆயிடுச்சு காவேரின்னு சொல்கிறா. என்னங்க நான் இப்போவே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ணி பார்க்கணுன்றா. வேணாம் ரெண்டு நாள் போட்டோமேன்னு சொல்கிறாரு. இல்லைங்க நான் இப்போவே பாப்பா எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சரி நான் கூட்டின்னு வரேன்றா. இங்கே அந்த சாரதாம்மா மஞ்சள் தண்ணிலாம் எடுத்துக்கின்னு வராங்க. மஞ்சள் தண்ணி பூசி நீ குளிக்கணும்னு சொல்லிட்டு போம்மா நானே பார்த்துக்கிறேன் பாத்ரூமில் குளிச்சுக்கிறேன்னு உள்ளே கு எடுத்துக்கின்னு வந்து நம்ம விஜய் தான் அந்த மஞ்சள்லாம் அவ்வளோ அழகாக பூசி விட்றாரு. கையெல்லாம் அழகாக பூசிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நானும் கூட வரேன்றாரு. நீங்கள் எப்படி வரீங்கன்னு சொல்லி கேட்குறா. நான் இல்லாமல் நீ எப்படி போவ, நானும் வரேன்னு சொல்கிறாரு. அப்போ முறைக்கிறா. அவரு ஒரு மாதிரி இந்த கண்ணாலேயே பார்வையாலேயே கொன்னுடுறேன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தட்டுறா அந்த இடத்தெல்லாம் அழகாக கொண்டுக்கின்னு வந்திருக்காங்க. நல்லா இருந்தது மொத்தத்தில் இன்றைக்கி எபிசோடு. அந்த இடத்துல ஒரு பாட்டும் பாடுறாரு, கண்மணி கண்மணின்னு. இந்த வாய் இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோதான் சொல்லிட்டு நல்லா காமெடியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாந்துட்டாங்க. அடுத்தது எபிசோடு.